ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சம்மர் டைமுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கேரமல் மில்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்திருக்கோம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான். பவுடர் எடுத்து அதே ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்க்குறோம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஐஸ் க்யூப் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். நம்ம காஃபி பவுடரையும் சுகரையும் நல்லா அரைச்சிட்டோம். அதோட நாலஞ்சு ஐஸ் க்யூப் போட்டிருக்கோம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவு நல்லா லிக்விடாக இருக்கணும். இப்போ இதை பாலோடு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது இது என்னன்னு சொல்கிறோம், ஏற்கனவே பா காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அரை லிட்டர் பாலில் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து காய்ச்சிருக்கோம். நல்லா ஆறிடுச்சு பால் நல்லா. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது Cold Coffee. நம்ம காஃபி ஷாப்பில் குடிக்கிற மாதிரியே இருக்கும். ஏ எப்போ பார்த்தாலும் சூடாக ஒரே மாதிரி டீ காஃபி இந்த மாதிரி குடிக்கும்போது இந்த சம்மர் டைமில் டிஃப்ரெண்ட்டாக காஃபியவே கூலாக கூலாக குடிக்கும்போது நல்லாயிருக்கும், நல்லா ஜில்லுன்னு. இது வந்து கேரமல் மில்க்குன்னு சொல்லலாம், கோல்டு காஃபின்னு சொல்லலாம். நீங்கள் உடனே குடிக்கிறதுனா பால் மட்டும் ஆறி இருந்தால் போதும், அப்படியே நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து குடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரொம்ப கூலாகவும் குடிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா நம்ம ஹாட் காஃபி இந்த மாதிரி தான் நார்மலாக வீட்டில் குடிப்போம். காஃபி ஷாப் இந்த மாதிரி குடிக்கிறது வந்து வீட்டிலேயே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க குழந்தைங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.